வணக்கம் நண்பர்களே, இது Motorbike Tamil. நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Honda Shine வண்டி BS3 model. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வரக்குள்ளேயே வந்து ஸ்டார்ட் ஆகாமல் தான் வந்தது. Engine சீஸ் ஆகி தான் வந்தது. அதனால் வண்டி எடுக்கும்போது நம்மளால் ஓட்டியும் பார்க்க முடியல. Engine வேலை செஞ்சுட்டு நம்ம வண்டி ஓட்டி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா வண்டி 40 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே போகவே இல்லை.
எதுனா? ஆ
எவ்வளோ முறுக்குனாலும் அந்த 40 அந்த 45க்கு மேலே வந்து வண்டி வேகமே போகலைங்க.
ஆ
அது எதனால் அந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அனலைஸ் பண்ணோம். ஏன்னா Engine ஒர்க் பண்ண வண்டி நம்ம Engine ஃபஸ்ட்டு நம்ம ஓட்டி பார்த்துருந்தாலும் இதுக்கு முன்னாடி ப்ராப்ளம் இருந்துச்சான்னு நமக்கு தெரியும். நம்ம வண்டி ஓட்டியும் பார்க்க முடியல, ஏன்னா வண்டி வரக்குள்ளே ஜாம் ஆயிருந்தனால. இப்போ நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஓட்டி பார்க்கும்போது இந்த ப்ராப்ளம் இருக்குது. அதேமாதிரி வண்டியில் வந்து மேக்னெட் காயில் போயிருந்தது ஆல்ரெடி.
என்ன காயில்னா
அதனால் மேக்னெட் காயிலும் நம்ம புதுசு தான் போட்டிருக்கிறோம்.
மேனட் காயில் மாச்சா?
வேறு எதனா ப்ராப்ளம் இருக்குதான்றதை நம்ம இந்த வீடியோவில் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ தான் நம்ம சேனலை மொத முறை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே வந்து மேக்னெட் வந்து ஒரு வீடியோவில் நான் ஷார்ட் வீடியோ சொல்லணும்னு போட்டிருப்பேன். மேக்னெட்டோட காற்று வந்து எதனா டேமேஜ் ஆகியிருந்தாலோ இல்லை தேய்மானம் ஆகியிருந்தாலோ வந்து மேக்னெட் வந்து கொஞ்சம் கிராஸ் ஆகிருக்கும்.
பார்த்தேண்ணா பார்த்தேன்.
அப்போ வந்து நமக்கு டைமிங் மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும், கிலோமீட்டர் வேகம் போகாது. அதனால் நான் ஃபஸ்ட்டு டைமு காட்டுறதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கா, மேக்னெட் கரெக்டான பொசிஷனில் தான் உட்காந்துருக்கான்றதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இதில் அனுபவப்பட்ட ஒரு டைம் அனுபவப்பட்டிருக்கேன் நான்.
கரெக்டாக தான் கரெக்டாக தான்
அதனால் ஃபஸ்ட்டு நான் மேக்னெட் காற்று பார்த்தேன். மேக்னெட் காற்றெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
இந்த மாதிரி காட்டுறது.
ஓகே, அதனால் நான் மேக்னெட்டு மறுபடியும் போட்டுக்கிறேன். மேக்னெட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு வண்டியில் வந்து நமக்கு வேகம் குறையுதுன்னா ரெண்டு விஷயமாக தான் இருக்கும். ஒன்று கரண்ட் ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை அப்படி இல்லைன்னா நமக்கு Engine இல் டைமிங் ப்ராப்ளமாக இருக்கும். இந்த ரெண்டு ப்ராப்ளமாக இருந்தால் மட்டும்தான் வண்டியோட வேகம் குறையும். ஆனால் அதனால் நம்ம இந்த ரெண்டு ப்ராப்ளத்தை தான் நம்ம சுற்றி சுற்றி பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இப்போ மேக்னெட் பார்த்துட்டோம்.
யார்?
அடுத்தது நமக்கு டைமிங் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ மேக்னெட்டு வந்து நம்ம காற்று கரெக்டாக இருந்தாலும் எதுக்கும் ஒரு டைம் நம்ம பிஸ்டன் டாப்பில் தான் இருக்குதான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா டபுள் கிராஸ் பண்ணுறதுல தப்பே இல்லை, செக் பண்ணுறதுல தப்பே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு திருப்பலி விட்டு நம்ம மேக்னெட் செக் பண்ணி பார்த்தோம்னாவே மேக்னெட் டாப்பில் இருக்கா இல்லையான்றதை நம்ம தெரிஞ்சிக்க முடியும்.
ஆ டாப் டாப்பு தான் டாப்பு
டைமிங்கும் அங்கே கரெக்டாக இருந்து மேக்னெட்டும் கரெக்டாக இருக்குன்னா ஓகே.
அது கரெக்டாக தானே.
இப்போ டைமிங்கும் கரெக்டாக தான் இருக்குது, மேக்னெட் பொசிஷனும் கரெக்டாக தான் இருக்குது. அதனால் நம்ம Engine இல் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் நம்ம மேக்னெட் கவரு எல்லாமே நம்ம வந்து போட்டுடலாம்.
ஓகே, இப்போ நம்ம எல்லா மேக்னெட் போல்ட்டும் போட்டு நம்ம டைட் பண்ணிட்டோம். அடுத்தது நமக்கு மேக்னெட் ஹெட்கப் மாட்டிடலாம். ஹெட்கப் மாட்டிட்டோம்னாக்கா நமக்கு வேலை முடிஞ்சு. டைமிங்கு வந்து நம்ம செக் பண்ணியாச்சு இல்லையா ஆல்ரெடி. அதேமாதிரி வால்வ் கேப்பு எல்லாமே செக் பண்ணிட்டேன். அதனால் இப்போ நான் ஹெட்கப் போட்டுக்கிறேன். Engine ஐ பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்றதை நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. Engine ஐ தவிர இப்போ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்பெட்டர் பார்ப்போம். கார்பெட்டர் நம்ம வண்டி சர்வீஸ் பண்ணும்போதே எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தான் போட்டோம். இருந்தாலும் நமக்கு கம்ப்ளைண்ட் மாதிரி கூட நம்ம திருப்பி பார்த்து ஆகணும். அதனால் இப்போ நான் கார்பெட்டரையும் நான் ஒன் டைம் கழட்டி க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம பர்ஃபெக்டாக நம்ம செக் பண்ணி ஆகணும். கார்பெட்டில் வந்து இந்த டயோஃபார்மு எதனா ப்ராப்ளம் இருந்தாலோ, ஒரு ஓட்டை இருந்தாலோ, இல்லை எதனா டேமேஜ் இருந்தாலோ இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் வந்து நான் கார்பெட்டரையும் நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கிறது நல்லது. கார்பெட்டில் பார்த்தீங்கன்னா ஜெட்டெல்லாம் பாருங்கள், கழட்டி பார்த்தோம், எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி பக்காவாக தான் இருக்குது. எந்த டெஸ்ட்டோ எதுவும் இல்லை. அதே மாதிரி டயோஃபார்ம் பார்த்தீங்கன்னா டயோஃபார்ம்லேயும் எதனா டேமேஜ் இருக்கான்னு நம்ம செக் பண்ணணும். இதில் ஒரு சின்ன ஓட்டை இருந்தால் கூட வண்டியோட வேகம் குறையும், அடைச்சி போகிற மாதிரி இருக்கும். ஒரு அதாவது கரெக்டான ஐலிங் நிற்காது, ஏறி இறங்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஆனால் இந்த வண்டியில் ஐலிங் நிற்கிற ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை. வண்டி வேகம் மட்டும்தான் போகல, ஐலிங்லாம் பர்ஃபெக்டாக ஓடுது. இருந்தாலும் நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கிறது நல்லது. அதனால் நான் செக் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அந்த நசுங்குற மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி இல்லை ஓட்டை இது மாதிரி எதனா எதுவுமே இல்லை, கிழிஞ்ச மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே நல்லா தான் இருக்குது. ரப்பர் பாருங்கள், அப்படியே புதுசு மாதிரி தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் டயாஃபார்மில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேட்ரி வந்து நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பழைய பேட்ரி போயிடுச்சு, ஆல்ரெடி பேட்ரி போயிருந்தது. பேட்டரியில் வந்து சுத்தமாக வோல்ட் இல்லை, கிக்கராக தான் ஸ்டார்ட் பண்ணி வண்டி ஓட்டி பார்த்தோம். இப்போது பேட்ரி நம்ம புதுசாக போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா பேட்ரினால் வந்து எந்த வாய்ப்பு கம்மி தான். பேட்ரி வந்து ஏற்கனவே மேக்னெட் காயில் போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் மேக்னெட் காயில் போயிருந்தனால சார்ஜ் ஆகாமல் பேட்ரி வந்து போயிடுச்சு. அதனால் இப்போ நம்ம ரிட்டன் சார்ஜ் தான் நம்ம பார்க்குறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ரிட்டன் சார்ஜ் கரெக்டாக இருந்துச்சுனாவே நமக்கு வந்து ஆர்ஆர் யூனிட்லாம் கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதனால் புது பேட்ரி போட்டுட்டு செக் பண்ணிக்கிறேன் நான். பேட்டரியை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ வோல்ட் இருக்குன்னு நம்ம பார்த்துக்கலாம். ரிட்டன் சார்ஜ் ஆகுதா இல்லையா நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், வண்டி 12.13 வோல்ட் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரேஸ் பண்ணாலும் வோல்ட் வந்து மாறலை, அப்படியே தான் இருக்குது. ஸோ நமக்கு ரிட்டன் சார்ஜ் ஆகலை அப்படின்றது தெரியுது. ஃபஸ்ட்டு அங்கே எதனா ப்ராப்ளம் இருக்குதான்ற மாதிரி நம்ம முதல்ல செக் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒன்று ஒயரிங் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லைனா Engine ப்ராப்ளமாக இருக்கலாம். Engine இப்போ நல்லா இருக்குது. அடுத்து நம்ம ஒயரிங் தான் பார்த்தாகணும். இந்த ஆர்ஆர் யூனிட்டு அந்த அதுக்கு போகக்கூடிய லைனு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம்.
ஆர்ஆர் யூனிட்டுக்கு வரக்கூடிய லைன் எல்லாமே நல்லா தான் இருக்குது. எதுவும் டேமேஜ் இல்லை, எலி கடிச்ச மாதிரி எதுவும் இல்லை, கண்டினியூட்டியும் கரெக்டாக தான் வருது. அதனால் நான் இப்போ ஒரு ஆர்ஆர் யூனிட் மட்டும் நான் சேஞ்ச் பண்ணி பார்த்துட்றேன். ஏன்னா ஆர்ஆர் யூனிட் போயிருந்தால் கூட நம்ம சார்ஜ் ஆகாது, நமக்கு தெரியும். ஆர்ஆர் யூனிட் போயிருந்துச்சுன்னா அதில் சார்ஜிங் வோல்ட்டு மட்டும் வரதில்லை, சிடிஐக்கு போகக்கூடிய லைனும் ஒன்று போகும். லைட்டிங் காயில், இந்த லைட்டிங் காயில் எதனா ஷார்ட் ஆனால் கூட இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் லைட்டிங் காயில் லைனும் போயிருக்கா இல்லைன்னா நம்ம செக் பண்ணணும். லைட்டிங் காயில் லைன் எதனா ஷார்ட் ஆனால் கூட நமக்கு இன்ஜினுக்கு போகக்கூடிய கரண்ட்டு சப்ளை வந்து ட்ராப் ஆகும். ஸ்பார்க்குக்கு போகக்கூடிய கரண்ட்டு வந்து ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகே, இப்போ நான் புது ஆர்ஆர் யூனிட் வாங்கிட்டு வந்துட்டேன். அதை நான் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். புது ஆர்ஆர் யூனிட் போட்டு நமக்கு மறுபடியும் ரிட்டன் சார்ஜ் ஆகலைன்னா கண்டிப்பாக நம்ம ஒயரிங் செக் பண்ண வேண்டியது வரும். அப்படி இல்லைன்னா வேறு எதனா ப்ராப்ளம் இருக்க வேண்டியதாக பார்க்க வேண்டியது வரும். ஆனால் ஒயரிங் வந்து நல்லா தான் இருக்குது, எந்த எலி கடிச்ச மாதிரியும் இல்லை, கண்டினியூட்டிஸும் கரெக்டாக வரணும் போது ஒயரிங் ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்பயும் பாருங்கள், வோல்ட் வந்து சேஞ்ச் ஆகலை, அதிகமாக வரல, ரிட்டன் சார்ஜ் ஆகவே இல்லை. கண்டிப்பாக நமக்கு வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது.
ஓட்டு வரல.
ஆர்ஆர் யூனிட் அப்போ பிரச்சனை இல்லைன்றது நமக்கு தெரியுது. ஆர்ஆர் யூனிட் நல்லா தான் இருக்குது.
அதுக்கு போகிற லைன் செக் பண்ணணும்.
சரி, இதெல்லாம் போட்டுட்டு நம்ம மறுபடியும் ஓட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து ஓட்டும் போது ஒரு ப்ராப்ளம் கண்டுபிடிச்சோம். இப்போ ஹெட்லைட் நான் போடுறேன். ஹெட்லைட் போட்டோடனே பாருங்கள், இதில் எல்இடி லைட் போட்டிருக்கிறாங்க. அந்த எல்இடி லைட் பிளிங்க் ஆகுது. பேட்டரி நம்ம புதுசு தான் போட்டிருக்கிறோம். இண்டிகேட்டரும் பிளிங்க் ஆகுது. ஆனால் வந்து எரியலை, ரொம்ப லைட்டாக ரொம்ப டல்லாக எரியுது. வோல்ட்டு வந்து இங்கே வரவே இல்லை. அப்போது என்ன விஷயம்னாக்கா, இங்கே ஏதோ ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா லைன் கட் ஆகிருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹாரனும் அடிக்கவே இல்லை சுத்தமாக, இண்டிகேட்டரும் எரியலை, எதுவுமே வந்து வேலை செய்யலை. அப்போது ஃப்ரண்ட்டில் ஹெட்லைட் டூமில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சோம்.
ஆ,
நம்ம ஒரு டைம் ஹெட்லைட் பல்பு மாற்றி பார்க்கலாம். ஏன்னா எல்இடி போட்டிருக்காங்க இல்லையா, எல்இடி ஷார்ட் ஆகியிருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்கும். அதனால் வந்து எல்இடி எடுத்துகிட்டு நார்மல் பல்ப் போடலான்னு போட்டால் நல்லாவே எரியுது. இந்த எல்இடி வந்து இன்டர்னலாகவே உள்ளே ஷார்ட் ஆகிட்டு இருக்க மாட்டேங்குது. இதனால தான் மேக்னெட் காயிலும் போயிருக்கு.
பல்பு போயிட்டுக்குதுண்ணா, அதனால தான் எரியல.
ஓகே, இப்போ நார்மல் குண்டு பல்பு நார்மல் பல்ப் போட்டு நம்ம செக் பண்ணும்போது பக்காவாக எரியுது. எல்இடி பாருங்கள், எல்இடி நம்ம இதுக்கு தான் நம்ம போடாதீங்கன்னு சொல்லிட்டு கம்பெனியில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது இதுக்கு தான். எல்இடி போட்டிங்கன்னா என்ன ப்ராப்ளம் வரும்னே சொல்ல முடியாது. இப்போ ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ரிட்டன் சார்ஜ் ஆகுதான்னு இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நம்ம நார்மல் பல்ப் போட்டுட்டோம், எல்இடி கழட்டிட்டு. பக்காவாக வருது வோல்ட்டு, ரிட்டன் சார்ஜ் ஆகுது. பேட்டரி லோவாக இருந்தனால 13 வோல்ட் வருது, இல்லைனா 14 வோல்ட்டுக்கு மேலே வரணும்.
ஓகே, ரிட்டர்ன் சார்ஜ் ஆகுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹெட்லைட் பல்பு வந்து ஷார்ட் ஆகி மேக்னெட்லேருந்து ஆர்ஆர் யூனிட் போயிட்டு ஆர்ஆர் யூனிட்லேருந்து ஒரு லைன் வந்து சிடிஐக்கு போகும். அந்த லைன் வந்து வோல்ட்டு ட்ராப் ஆகிற காரணத்தினால நமக்கு வண்டியோட வேகம் போல் Engine உக்கு தேவையான கரண்ட் வந்து சரியாக கிடைக்கல. அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.